எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது, வரப்போகிற போகி திருநாள் நமக்கு எல்லா விதமான அதிர்ஷ்டங்களையும் ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், நம்மளை ஆட்டி படைக்கக்கூடிய தரித்திரம் முற்றிலும் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே நம்ம எளிமையான முறையில் கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். போகி பண்டிகை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நம்ம ஞாபகத்தில் வரக்கூடிய ஒரு முக்கியமான பழமொழி அப்படின்னு சொல்லி பார்த்தா, பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படிங்கிற ஒரு பழமொழி தான் ஞாபகத்தில் வரும். போகி திருநாளின் பொழுது நம்ம வீட்டில் தேவைப்படாத பொருட்கள் அனைத்தையுமே தீயிலிட்டு எரிப்பது அப்படிங்கிறத செய்கிறோம் இல்லைங்களா? இப்படி நம்ம செய்யும் பொழுது நம்மளை பாடாய்படுத்தக்கூடிய எல்லா விதமான கஷ்ட நிலையும் விலகும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு முன்னோர்களுடைய ஆசையும் குலதெய்வத்தினுடைய ஆசையும் பரிபூர்ணமாய் கிடைக்கப்பெற செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக தான் இந்த ஒரு போகி திருநாளானது பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு இந்த வருடம் போகி என்னைக்கு வருது அப்படின்னு சொல்லி பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை நாள் அன்னைக்கு வருது. ஜனவரி 14ஆம் தேதி சதுர்த்தியோடு சேர்ந்து வருது. முழுமுதற் கடவுளாம் பிள்ளையாருக்கு உகந்த சதுர்த்தியோடு போகி இணைந்து வருது அப்படிங்கிறதால இந்த குறிப்பிட்ட நன்னாள் நமக்கு எல்லா விதமான வளங்களையும் ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறதுல துளியும் சந்தேகமே இல்லை. சரி, இந்த அற்புதமான போகி திருநாளின் பொழுது நம்ம எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி போகி திருநாளின் பொழுது கண்டிப்பாக நம்ம தீயிலிட்டு எரிக்க வேண்டியவை என்ன அப்படிங்கிறத பார்த்துப்போம். போகி திருநாளின் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் வைத்திருக்கக்கூடிய பழைய கிழிந்த ஆடைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம தீயிலிட்டு எரிக்கணும். பயன்படுத்த முடியாத நிலையில் இருக்கக்கூடிய மிதியடிகள் இருக்கு இல்லைங்களா, கால் மிதியடிகள், அதை நம்ம தீயிலிட்டு எரிப்பது அப்படிங்கிறத செய்யணும். வீட்டை சுத்தப்படுத்துவதற்காக பயன்படுத்தக்கூடிய துடைப்பம், முறம், அது மட்டும் இல்லாமல் மாப், இந்த மாதிரி பொருட்கள் அனைத்தையுமே தீயிலிட்டு எரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இந்த 3 பொருட்களை நம்ம கண்டிப்பாக தீயிலிட்டு எரிப்பது அப்படிங்கிறத செய்யணும். இதை தாண்டி நம்ம வீட்டில் தேவைப்படாத பொருட்கள், அது பிளாஸ்டிக் சார்ந்தவைகளாக இல்லை மரம் சார்ந்தவைகளாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அதையும் நம்ம தீயிலிட்டு எரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதே போல் தான் நீங்கள் தீயிலிட்டு எரிக்கக்கூடிய பொருட்களில் வந்து பிளாஸ்டிக் கலந்துருக்கு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம தீயில் போடுவது அப்படிங்கிறத செய்யக்கூடாதுங்க. இதை நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் செய்யும் பொழுது கண்டிப்பாக சமையலறையில் நம்ம பயன்படுத்தக்கூடிய கறி துணி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நம்ம தீயிலிட்டு எரிப்பது அப்படிங்கிறத செய்யணும். இதெல்லாம் நம்ம செய்து இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது, அதாவது போகி திருநாளின் பொழுது யார் கண்டிப்பாக செய்யணும், அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களில் யார் இந்த பொருட்கள் அனைத்தையுமே தீயிலிட்டு எரிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீட்டினுடைய தலைவி கண்டிப்பாக இந்த பொருட்கள் அனைத்தையுமே காலையில் 5:30லேருந்து 6 மணிக்குள்ளே தீயிலிட்டு எரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஆதவன் உதிப்பதற்கு முன்னாடி, சூரிய பகவான் நமக்கு காட்சி தருவதற்கு முன்னாடி நம்ம தீயிலிட்டு எரிப்பது அப்படிங்கிறத செய்திடணும். இதெல்லாம் செய்ததுக்கு அப்புறமா கண்டிப்பாக நம்ம ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை கட்டாயமாக கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்யணும். அதே மாதிரி போகி திருநாளின் பொழுது செய்யக்கூடாத ஒரு சில செயல்களும் இருக்குது, அதுவும் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். முதல் முக்கியமாக நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போகி திருநாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது வீட்டு தெய்வங்களை வழிபடுவதற்குண்டான ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதனாலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய முன்னோர் காலம் தொட்டே இந்த குறிப்பிட்ட போகி திருநாளின் பொழுது குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுவது, இல்லை வீட்டிலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். அதே போல் நம்ம வீட்டில் யாராவது கன்னி பெண்கள் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்களை இந்த போகி திருநாளின் பொழுது சீலைக்காரியாக வழிபடக்கூடிய வழக்கம் நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும். தெரியாதவங்க இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது அவர்களுக்காக நீங்கள் ஆடைகள் வாங்கி வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்தது இரண்டாவது முக்கியமான விஷயம், இந்த போகி திருநாள் நமக்கு அமையக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த மார்கழி மாதம், அதாவது குளிர் உச்சமாக இருக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறதால நோய் கிருமிகள் அனைத்துமே பரவுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதால இந்த நோய் தொற்று பரவுவதற்குண்டான சூழல் பாரம்பரியமாக நம்ம செய்து வைத்திருக்கக்கூடிய மருத்துவ முறைகளை கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்யணும். ரொம்ப எளிமையானது தான். இதுக்காக நீங்கள் பொருள் எதுவுமே வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. வீடு முழுவதுமே மஞ்சள் மற்றும் சாணம் கொண்டு தெளித்து சாம்பிராணி மற்றும் குங்குளிய தூபம் போடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. சாணம் தெளிக்கக்கூடிய நிலையில இல்லாமல் டைல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கோமியம் கொஞ்சமாக நீங்கள் நீரில் கலந்து அதை வீடு முழுவதுமே தெளித்து சுத்தப்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கணும். அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான விஷயம், போகி பண்டிகை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நம்ம ஞாபகத்தில் வரக்கூடிய ஒரு சடங்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா காப்பு கட்டுவது. வீட்டு வாசல்லையும் சரி பின் வாசல்லையும் சரி மூலிகை காப்பான்களை கட்டி வைப்பது அப்படிங்கிறது ஒன்றிய காலம் தொட்டே கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். மூலிகை காப்பான்களில் கண்டிப்பாக இடம்பெற வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா மாவிலை, நொச்சி, வேம்பு, ஆவாரம், மஞ்சள் கொத்து, சிறுபீளை, தும்பை, பிரண்டை, துளசி இது அனைத்துமே சேர்த்து நீங்கள் ஒரு முடிச்சு மாதிரி தயார் பண்ணிட்டு அதை நம்ம வீட்டினுடைய முன்வாசல், பின்வாசல், கால்நடைகள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த தொழுவங்களையும் கட்டி வைப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்துக்கோங்க. அடுத்ததாக நான்காவது முக்கியமான விஷயம், அன்றைய காலம் தொட்டு இந்த குறிப்பிட்ட போகி திருநாளை வந்து ஏடெடுக்கும் நாள் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. அதாவது பழைய ஓலைச்சுவடிகள் எல்லாம் இருந்த காலத்தில் அந்த சிதைந்த ஓலைச்சுவடிகள் அனைத்தையுமே நீக்கிட்டு புதிய ஏடுகளை சேர்ப்பது அப்படிங்கிறத செய்வாங்க. இப்போ நமக்கு அந்த வழக்கம் இல்லைன்னா கூட நம்ம வீட்டில் புத்தகங்கள் அனைத்துமே அடுக்கி வைத்திருக்கக்கூடிய அலமாரிகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை பராமரிக்கும் பணிகளை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்தது ஐந்தாவது முக்கியமான விஷயம், போகி திருநாளின் பொழுது நிலக்கடலை உருண்டை, போலி, ஒப்புட்டு, வடை, சோமாஸ், பாயாசம், மொச்சை, சிறுதானியங்கள், பருப்பு வகைகள் எல்லாத்தோடையும் நம்ம நிலைப்பொங்கல் வைத்து வீட்டு தெய்வங்களை வணங்குவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும்.
இது.
கோயம்புத்தூர் மாதிரியான பகுதிகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த குறிப்பிட்ட செயல் கண்டிப்பாக செய்வாங்க. அந்த வழக்கம் இல்லைன்னா கூட இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் சொன்ன விஷயங்கள் அனைத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக செய்து வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ நம்ம ஓரளவுக்கு போகி திருநாளின் பொழுது எந்த பொருட்கள் அனைத்தையுமே தீயிலிட்டு எரிக்கணும், எந்த மாதிரியான செயல்கள் அனைத்துமே செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. இது கூடவே நீங்கள் தெய்வ வழிபாடு அனைத்துமே மேற்கொள்ளக்கூடிய சமயத்தில் இந்த குறிப்பிட்ட நாள் சதுர்த்தியோடு இணைந்து வருது அப்படிங்கிறதால மஞ்சளில் பிள்ளையார் பிடிப்பது அப்படிங்கிறத செய்துக்கணும். மஞ்சள் பிள்ளையார் பிடிக்கும் பொழுது நீங்கள் எடுக்கக்கூடிய மஞ்சள் பொடி புதிதாக இருக்கணும். அந்த மஞ்சள் பொடியில் வாசனை பொருட்கள் என்னெல்லாம் வைத்திருக்கிறீங்களோ அதை அனைத்தையுமே சேர்த்து பன்னீர் கொண்டு குழைத்து நீங்கள் மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
வளர்பிறை சதுர்த்தி அப்படிங்கிறதே நமக்கு வளங்கள் அனைத்தையுமே வாரி தரக்கூடிய நாள் அப்படிங்கிறதால செல்வ சேர்க்கையில் தடைகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த போகி திருநாளின் பொழுது தீயவைகள் விலகுவதற்குண்டான செயலில் ஈடுபட்டு இந்த குறிப்பிட்ட செயலை செய்யும் பொழுது பிள்ளையார் பிடித்து வைத்து வணங்கும் பொழுது கட்டாயமாக நம்மளுடைய வாழ்க்கை வளமாவதற்குண்டான அருள் கிடைக்கும். இப்போ அடுத்தபடியாக இந்த போகி திருநாளின் பொழுது நம்ம கண்டிப்பாக செய்யக்கூடாத ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். முதல் முக்கியமான விஷயம், இந்திரன் சூரியன் வீட்டு தெய்வங்களை வரவேற்பதற்குண்டான ஒரு நாளாக தான் இந்த ஒரு போகி திருநாளானது பார்க்கப்படுது இல்லைங்களா? அப்படி அந்த நாள் நமக்கு இந்த வருடம் ஞாயிற்றுக்கிழமையோடு இணைந்திருக்கு அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த ஞாயிற்றுக்கிழமை நாள் பொதுவாக அனைவருடைய வீடுகள்லையுமே மாமிசம் சமைப்பது அப்படிங்கிறத செய்வாங்க. இப்படி இந்த குறிப்பிட்ட செயலை நம்ம இந்த போகி திருநாளின் பொழுது கண்டிப்பாக கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்யவே கூடாது. அடுத்ததாக இரண்டாவது முக்கியமான விஷயம், போகி திருநாளின் பொழுது நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டை சுத்தப்படுத்துவது அப்படிங்கிறத செய்வாங்க. அதுக்கு முன்னாடி, அதாவது போகிக்கு முன்னதாகவே பார்த்தீங்க அப்படின்னாக்கா வீட்டை சுத்தப்படுத்தி விடுவது, வெள்ளை அடிப்பது அப்படிங்கிற செயல் எல்லாமே செய்து முடிச்சிடணும். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த குழப்பம் இருக்குது, போகி திருநாளின் பொழுது தான் வீட்டை சுத்தப்படுத்துவது அப்படிங்கிறத செய்வாங்க. அப்படி நம்ம செய்யக்கூடாதுங்க. முன்கூட்டியே சுத்தப்படுத்திட்டு அந்த நாளின் பொழுது காலை நேரத்தில் அந்த பழைய பொருட்கள் அனைத்தையுமே தீயிலிட்டு கொளுத்துவது அப்படிங்கிறத தான் செய்யணும். அதே போல் போகி திருநாள் வந்து பொருட்களை மட்டும் எரிப்பதற்குண்டான நாள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி கிடையாதுங்க. இப்போ உறவுகளுக்கிடையே ஏதாவது ஒரு சில மனக்கசப்புகள் இருக்குது, சர்ச்சைகள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது ருத்ர ஞான யக்ஞம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய மனையாக குண்டத்தில் இந்த குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே எரிப்பது அப்படிங்கிறது தான் இந்த போகி நாளினுடைய தத்துவமும் கூட. ஏதாவது ஒரு சில தீய பழக்கங்கள் நம்ம மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைத்தாலோ, ஏதாவது ஒரு சில ஒழுக்கக்கேடுகள் நமக்கே ஒரு விதமான சங்கடத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கு அப்படின்னு சொன்னாலோ, கண்டிப்பாக இந்த குறிப்பிட்ட போகி திருநாளின் பொழுது அனைத்தையுமே எரித்துவிட்டு வரக்கூடிய தை பொங்கல் நமக்கு உன்னதமான மாதமாய் அமையும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு இந்த விஷயங்கள் அனைத்துமே செய்துக்கோங்க. அடுத்ததான் இந்த போகி திருநாளின் பொழுது நம்ம செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுற்றுப்புற சூழலுக்கு சீர்கேடு தரக்கூடிய விதத்தில் டயர்களை போட்டு எரிப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. ஏன்னா நிறைய இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னாக்கா சாஸ்திரத்துக்காக 2-3 பொருளை போட்டுட்டு கூடவே டயரு இல்லை பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பொருட்கள் எல்லாமே போடுவாங்க. அந்த மாதிரி தவிர நீங்களும் செய்யாதீங்க, செய்யக்கூடியவர்களுக்கும் எடுத்து சொல்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததாக நான்காவது முக்கியமான விஷயம், இந்த குறிப்பிட்ட செயல் இன்றளவும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மூட நம்பிக்கையின் காரணமாக கிராமங்களில் கடைபிடிக்கப்பட்டு கொண்டு வருது. அதை நம்ம மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அப்படி என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதுமலையால் நிரம்பி இருக்கக்கூடிய கிணறு, குளம் போன்றவற்றில் இருக்கக்கூடிய நீர் சுவையாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவும் சுத்தமாகவும் வகையில் அந்த நீரில் பார்த்தீங்கன்னா நெல்லி, பனை இந்த மாதிரி மரத்துண்டுகளை போடுவது அப்படிங்கிறது அன்றைய காலம் தொட்டு வழக்கமாக இருந்துட்டு இருந்தது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்பையும் கிராமங்களில் பெருமளவு மரங்களை வெட்டி இந்த குறிப்பிட்ட போகி திருநாளின் பொழுது நீரில் போடுவது அப்படிங்கிறத செய்வாங்க. அறியாமையின் காரணமாக செய்யக்கூடிய விஷயமா இருந்தாலுமே இனி வரக்கூடிய நாட்களில் இந்த ஒரு தவறாக செய்யாமல் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் நீர்வளமானது மேம்படும். இப்போ நம்ம ஓரளவுக்கு போகி திருநாளினுடைய சிறப்புகளை பற்றியும் இந்த குறிப்பிட்ட நன்னாளின் பொழுது நம்ம எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே கடைபிடிக்கணும், எந்த தவறுகளை செய்யக்கூடாதுங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான விளக்கங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவில் சொன்ன விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து எல்லா விதமான வளங்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.